விரால் வந்து
என்னதுதா? என்னதுதா?
காசுப்பா, ஏன் காசுப்பா?
என்னாச்சு?
ஆமாம்பா, நான் தான்ப்பா மடியில் வச்சிருந்தேன், ஊந்து போச்சுப்பா. மு முச்சி வச்சிருந்தேன்பா.
ஏன் ஏன் காசு இது? நான் சும்மா பார்த்து.
இல்லப்பா நான் இல்லப்பா நான் தான்ப்பா வச்சிருந்தேன்.
யாரு காசு இது? ஏங்க நீ
இது ஏன் காசுப்பா?
இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
யாரு வீதியா போன மாதிரி அத்தா ஏமால வந்து ஏறு அத்தான்ற காதை யாரு பாக்கல?
நீ யாருமே பார்க்கல, நீ நானும் தான் இருக்கிறோம்
உங்களுக்கு உனக்கு அப்போ நீ நான் தானே இருக்கிறோம்.
இருக்கிறோம். அப்ப நான் தானே முன்ன வந்தேங்க.
முன்ன வந்தா உங்க காசு ஆயிடுமா?
ஆமா, என் காசு தான் மடியில நான் முடிச்சு வச்சிருந்த காசு ஊந்துடுச்சுப்பா.
ஏன் இப்ப நான்
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஐயோ தப்
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான். காக்காவலி மாதிரி இருக்குது.
ஏன்பா என்னப்பா என்னப்பா ஏன்பா ஏன் இப்படி ஆடுற? என்ன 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 ஏன்பா? தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி.
இல்ல பாட்டி, எனக்கு வந்து எதனா தப்பா நடந்துச்சுன்னா அப்படியே எனக்கு எதனா தப்பா நடந்துச்சுன்னா பிச்சுக்க இதாயிடும்.
ம் உனக்கு வந்து எதனா பிபி ஏறி போச்சா? ஆ,
தப்பா செம பெரிய குளம் போல இது. இது என்ன எவ்வளவு ஆழம் இருக்கும் பாட்டியா?
அது ஒரு பத்து அடிக்கு மேலே இருக்கும்.
பத்து அடிக்கு மேல. என்ன ஒரு ஒரு நாலு ஆள் முழுவாங்களா?
ஆ, முழுவாங்க.
செம்ம பெருசா இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்பதான் பாக்குறேன். இந்த இவ்வளவு இந்த ஊர்ல இவ்வளவு பெரிய குளம் இருக்கிறது நான் இப்பதான் பாக்குறேன்னா பாத்துங்க.
குளம் இன்னும் இன்னொரு குளம் இருக்குது, இந்த குளம் இருக்குது. பெரிய பெரிய குளம் தான் எங்கள் ஊரில் இருக்கிறதெல்லாம்.
ஆ ஆ ஆ குடிக்கலாமா?
ஆமாம், குளிக்கலாம்பா. அதை குளிச்சுட்டு போகிறாரு ஒரு பெரியவர்.
ஆ ஆ ஆ
படியில் உக்காந்து துணி துவைக்கலாம், குளிக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
சரி, இப்ப பார்த்தோன்னே இவ்வளவு பெரிய குளம் இப்பதான் இருக்கிறத கவனிக்கிறேன் நானு.
ஆ சரி சரி.
ஆ ஆ சரி, உங்க வேலையை பாருங்க.
ஆ,
நான் யாருன்னா வந்தானா பாத்துங்க. நம்ம கஷ்டப்பட்ட பொருள் அன்னைக்கு இருந்தா நமக்கு தான் சரியா?
என்னைக்கு நமக்கு தான் வரும். ஆமாம், திரு திருன்னு அது திருடுன்னு போகிறதுக்கு அதுக்கு வந்து ஒன்று நான் நம்மளுக்கு தான் நஷ்டம்.
திருட்டு நான் எங்க திருன்னு போகுது பாருங்களேன்.
அது அவன் திருடுன்னு போகிறவங்களுக்கு.
ஆ ஆ ஆ மீன் ஆனா எவ்வளவு கிலோ போவான்?
ஆ ஆ ஒரு கிலோ வந்து கெண்டை மீன் வந்து இரநூறுபா, சிலேபி வந்து நூறுரூபா, விரால் வந்து
ஆ ஆ ஆ ஆ என்னதுதா? என்னதுதா?
காசுப்பா, ஏன் காசுப்பா?
என்னாச்சு?
ஆமாம்பா, நான் தான்ப்பா மடியில் வச்சிருந்தேன், ஊந்து போச்சுப்பா. மு முச்சி வச்சிருந்தேன்பா.
ஏன் ஏன் காசு இது? நான் சும்மா பார்த்து.
இல்லப்பா நான் இல்லப்பா நான் தான்ப்பா வச்சிருந்தேன்.
யாரு காசு இது? ஏங்க நீ
இது ஏன் காசுப்பா?
இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
யாரு வீதியா போன மாதிரி அத்தா ஏமால வந்து ஏறு அத்தான்ற காதை யாரு பாக்கல?
நீ யாருமே பார்க்கல, நீ நானும் தான் இருக்கிறோம்
உங்களுக்கு உனக்கு அப்போ நீ நான் தானே இருக்கிறோம்.
இருக்கிறோம். அப்ப நான் தானே முன்ன வந்தேங்க.
முன்ன வந்தா உங்க காசு ஆயிடுமா?
ஆமா, என் காசு தான் மடியில நான் முடிச்சு வச்சிருந்த காசு ஊந்துடுச்சுப்பா.
ஏன் இப்ப நான்
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நீ முடிச்சு வச்ச காசு உழுந்துச்சு.
காசு ஊந்துடுச்சு. நான் திரும்பி பாக்குறேன், நீ காசு எடுக்கிற.
காசை பாத்து. ஆ பாட்டி இதெல்லாம் பொய்.
ஆ, அது என் காசு. அது பொய்ய நான் பேசவே மாட்டேன்பா.
என்ன பொய் சொல்லாதுண்ணே. பொய் உங்ககிட்ட பொய்யே பேச மாட்டீங்க.
பொய்யெல்லாம் பேச மாட்டேன் நான். பொய்யே பேச மாட்டேன், உண்மைதான் பேசுவேன் நான்.
அரிச்சந்திரன் வீட்டுக்கு அக்கா பொண்ணு நீ.
ஆமா, அரிச்சந்திரன் கூட என் கூட
சரிதான், அப்ப நீங்க பொய் தான் பேசுறீங்க. நான் கீழே எடுத்தேன். உங்க உங்க பின்னால இருந்தா உங்க காசு அது.
கீழே தான் நான் உக்காந்துக்க பின்னாடி தானே எடுக்கிறேன் நீ. ஆமா, எங்க காசு தான் இது.
எந்த காசு? உன் பேர் எழுதி இருக்கா இது?
பேர் எந்த காசுனா பேர் எழுதுவாங்க.
பாட்டிமா பாட்டிமா எனக்கு இது பிடிக்காது பாட்டிமா.
யாரு
எனக்கு வந்து இது பிடிக்க பிடிக்காது, சுத்தமா பிடிக்காது.
பிடிக்காதுன்னு சொல்லாத, நீ சொல்லாத.
நீ சொல்லாத.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
நான் நான் கிடையாதுன்னா பஞ்சாயத்து கூட்டு, பஞ்சாயத்து கூட்டு நாலு என்ன பாட்டி
இது நியாயமே கிடையாது. நீ ஆமா, ஏன் பஞ்சாயத்து கூட்டா? மரியாதை என் காசு கொடுத்து போ. மரியாதை கெட்டுவிடு. நான் மரியாதை காசு கொடு.
நீ இது வேலைக்கு வந்து நான் வர.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. என் காசு கொடுத்து பண்ணி காசு கொடு.
பாட்டி இங்க பாருங்க, நீ பண்றது சரியில்லை பாட்டி, நீ பண்றது சரியில்லை.
இங்க பாரு, நீ பாருங்க. நான் நான் பண்றது சரி கிடையாது, நீ தான் பண்ற.
இங்க பாருங்க, இரு இரு.
இது நியாயமே கிடையாது. நீ காசு நீ காசு கொடுப்பா, காசு கொடுப்பா நீ.
எது நியாயம் கிடையாது, எது நியாயம் கிடையாது?
என் காசு அது.
எது காசு? உங்க காசு.
நீ ஓ யாருன்னா வரவங்களை போங்கள கேளு. யாரு அப்ப நீ அண்ணன் இருக்கிறாங்க.
யாரு வர வர போற? இங்க நீ நானும் தான் இருக்கிறோம்.
என் காசு கொடு. என் காசு, என் காசு ஏன் பின்னாடி நீ எடுத்த காசு கொடு.
எப்படி வரும்? ஐயோ, ஊர்ல நாட்டாம கூட இல்லையா?
நான் ஐயா நான் நாட்டம் எந்த நாட்டமே கூட போயிட்டு யாரு என் காசு?
என்ன ஊர் இது? போட்டு கூட்டுவாங்க. யாரு காசு இது?
நான் தான் பின்னாடி உக்காந்தேன்.
எப்படி உங்களுக்கு?
நான் தான் என் பின்னால் தான் நீ காசு எடுக்கிற. என் காசு அவுத்து ஊந்து போச்சு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீ நான் கோர்ட்டுக்கு கூட போவேன்பா. என் காசு ஊந்து போச்சு, இவர் எடுத்துக்கு நான் சொல்லிட்டு நான் கோர்ட்டுக்கு போவேன்.
என்ன கோர்ட்டுக்கு போவீங்களா?
ஆமா போவேன்.
போங்க போங்க.
போலீஸ் ஸ்டேஷன் போவேன். வா போவோம்.
நான் மதுரை கோயிலுக்கு போயிட்டு மந்திரிச்சு வச்சு
நீ மந்திரம் போல மந்திரிச்சு விட. அந்த மந்திரம் என்ன ஒண்ணுமே பண்ணாது.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
ஓ, அது யார் வீட்டு காசுன்னு தெரிஞ்சு.
அந்த மாதிரி பிடிச்சாயா? யாரு வீட்டு காசு? உன் வீட்டு காசா?
ஆமா, என் வீட்டு காசு.
நீ வந்து எப்ப எப்படி சம்பாரிச்ச இந்த காசு? எப்படி சம்பாரிச்ச அது சொல்லு.
எப்படி சம்பாரிச்சுனா கஷ்டப்பட்டு மாடு மேய்ச்சி ஆடு மேய்ச்சி அது ஒண்ணு ஒண்ணா வ- வளர்த்து அதை வித்து நான் நான் முடிச்சு வச்சிருந்த காசு அது.
ஆ
எந்த நேரமும் என் முன்னே இல்லை முடிச்சு வச்சுனே இருப்பேன் அந்த காசு. நான்
காட்டுறவன் காதை தூக்கி காட்டினா குத்துறவன் ஊசிக்கு மேல உலக்கையில குத்துவானா?
பாட்டி பொய் சொல்லாதீங்க.
நான் பொய்யே சொல்லலை. நீ உண்மை சொல்ற.
இது
நீ மரியாதை காசு கொடுக்குற என்ன சொல்ற? நீ கொடுக்க முடியலன்னா நான் கோர்ட்டுக்கு போறேன்.
நான் கொடுக்க முடியாது. யாரு கோர்ட்டுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயில என்ன பாட்டி?
இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போவான். ஆமா போவான். என் காசை நீ எடுத்துக்கணும் இல்லைன்னு சொல்லி நான் இப்போ நாட்டாம்கார கூட்டா வைக்கல கூட்டா கும்சா கூட்டான்ற நீ
உலகத்துல எவ்வளவு ஆயா இருக்கிறாங்க, நான் ஏன் உன்கிட்ட வந்து பேசணும்?
என்கிட்ட
அந்த ஆண்டவன் எதுக்கு உன்னை அனுப்பிச்சு வைக்கணும்?
யா ஆண்டவன் எங்க குளம் நான் வந்து காவலுக்கு இருக்கிறேன்.
இந்த இடத்துல குளத்துல நீ ஏன் கரை பார்க்கணும்? ஆஹ்
காவலுக்கு இடத்த நீ என் பின்னாடி வந்து என் காசை எடுக்கிற. நான் கண்ணால பார்த்தேன். அது என் காசு, என் காசு கொடு.
கண்ணால பார்த்த போயா மந்திரம் பண்ணலாம், மந்திரம் பண்ணலாம், மந்திரம் பண்ருவான்.
என் காசு கொடுப்பா நீ. ஃபர்ஸ்ட் என் காசு. மந்திரமெல்லாம் எனக்கு தெரியாது. உன் மந்திரமெல்லாம் எனக்கு தெரியாது. மந்திரமே எனக்கு தெரியாது.
உனக்கு எனக்கு வேணாம். போயிட்டு ஒரு கோயில்ல கல்புரம் அமைப்போம். உன் காசா இருந்தா கல்புரம் அமையும், ஏன் காசா இருந்தா அமையாது.
ஏன் நீ உன் காசு யாருன்னா யாருன்னா கூட்டு
ஐயோ நாம என்ன ஏன்னா வேட்டி தோட்டு நான் தாண்டி காட்டுறேன் என் காசுன்னு.
நீ போட்டு தாண்டு
பாஸ் கொஞ்சம் படுங்க. இவரை தாண்டிட்டேன், இதுக்கு மேல உங்க இஷ்டம்.
போ. உன் துணியை போட்டு தாண்டு. நீ காசு எடுத்துன்னு போ. நீ ஊ போட்டு தாண்டிட்டே உன் காசு நான் எடுத்துமா. நான் பின்னாடி உக்காந்துக்கிறேன். என் முண்டால அவுத்து கீழே வந்து போச்சு. நீ பின்னாடி எடுக்கிற. நான் திரும்பி பாக்குறேன். என்ன அப்படி கையை வைக்கிற நீ? வாயிலே அடிச்சுக்கிறியா? அடிச்சுக்க, நல்லா அடிச்சுக்கப்பா, அடிச்சுக்க.
பாட்டி நீ வந்து இருக்கிற பியூட்டி, ஆனா நீ பண்றதெல்லாம் சும்மா நாட்டி.
ஆ ஏ நான் நாட்டியம் பண்ணல, கீட்டியம் பண்ணல.
நீ வந்து நீ கெட்ட அவுட்டு. ஆஹ்
என் காசு ஊந்து போச்சு.
நீ காசு
கேட்கறேன். நான் காசை கேட்க குடு, கொடுத்துடு. என் காசு கொடுத்துடு. என் காசு கொடுத்துட்டு போ அண்ணாண்டா.
இங்க பாரு, இந்த சமயத்துல நான் உயிரை விட்டுருவேன். நானு
சாவு சாவும்ல
ஏன் விடுவா?
விட்டுருவேன்.
எதுக்கு?
பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு உயிரை விடுவாங்க.
ஏ உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். ஆயிரம் ரூபாய் ஆளுக்கு ஐநூறு ஐநூறு எடுத்துக்கலாமா?
பங்கப்பரி பங்கப்பரி.
எனக்கு வேணாம் ஐயா. ஏன் நான் சம்பாதிச்ச காசு ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் யாரு சம்பாதிக்கிறது? யாரு எடுக்கிறது? ஐநூறு ரூபாய் எதுக்கு எடுக்கணும்? யார் சம்பாதிச்ச காசு? நீ சம்பாதிச்சா?
சரிதான்.
ஆ நாங்க சம்பாதிச்ச காசு கீழே வந்துட்டு ஏன் பின்னாடி நீ வந்து எடுத்துட்டு இல்லாத ஆயிரக்கு ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் எப்படி பிரிப்பண்ணியா?
பாட்டி நான் வந்து தர்மத்துக்கு கட்டுப்பட்டுவேன், அதர்மத்துக்கு நான் என்னைக்கும் ஒருபோதும் தொட போக மாட்டேன்.
சொல்லுப்பா.
அதர்மம் என்பது அதர்த்து அழித்து விடும், தர்மம் என்பது தர்மத்தை காக்கும். என் பேரே தர்மதுரை. இப்ப நான் சும்மானு உட்கார்ந்தேன், எனக்கு காசு கிடைச்சது, கடவுளா காத்து கொடுத்தா என் காசு எடுத்துன்னு வந்து போட்டா. நீங்க வந்து தப்பு தப்பா நீங்க வந்து சொல்லி இருக்கிறீங்க.
தப்பு தப்பா ஒண்ணு பேசல பேரா. வந்து காசு வந்து என் காசு வந்து முந்தானி முடிச்சு வச்சா அது வழவழன்னு அவுத்து
முந்தானி முடிச்சு வந்து பாக்கியராஜ் நடிச்சு போனான் அந்த படத்தை நீ பாத்தியா?
காசு வந்து ஊழ்ந்து போச்சு. நீ வந்து நான் வந்து உக்காந்து இருந்த பிறகு நீ எடுத்த காசு அது என் காசு.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
ஐயோ தப்பு.
ஒரு டான்ஸ். ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான். காக்காவலி மாதிரி இருக்குது.
ஏன்பா என்னப்பா என்னப்பா ஏன்பா ஏன் இப்படி ஆடுற? என்ன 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 ஏன்பா தண்ணி குடி தண்ணி குடி தண்ணி குடி.
இல்ல பாட்டி, எனக்கு வந்து எதனா தப்பா நடந்துச்சுன்னா எனக்கு எதனா தப்பா நடந்துச்சுன்னா பிச்சுக்க இதாயிடும்.
ஏதா பிபி ஏறிடும்.
உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், காசை சுண்டி போட்டு சிங்கம் வந்தா காசு எனக்கு.
ஏன்பா சிங்கம் உய வேணாம் பட்டி உய வேணாம், காசு என்னது? அது சிங்கம் வந்தா உன்னுக்கு பட்டி வந்தா என்னது?
ஆமா பாட்டி, உனக்கு இல்ல. இப்ப நீ பார்த்தா நடுவுற நடு
பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, நீங்க கரெக்டா திருப்பி சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன பிரச்சனை சொல்லுங்க.
தலைவரா
ஆயிரம் ரூபாய் வச்சிருந்தேன் மாமா, கீழே ஊந்து போச்சு, அவர் பின்னாலே வந்து எடுத்துட்டாரு.
தலைவரா நீங்க நீ ஒரு என்னை பெத்த நைனா மாதிரி இருக்கிறேன்னு வச்சுக்க, நான் வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு ஆயா தனியா உக்காந்து இருக்கிறாங்க. சரி ஆயா தனியா உக்காந்து இருக்கிறாங்களா, நாமளும் கூட உக்காந்து பேசுவோம். குளிக்க வந்தான், உன்னை மாதிரி குளிக்க வந்தான். சரி லேடிஸ் இருக்கிறாங்களா தலா கேட்டு போத்தல, லேடிஸ் இருக்கிறாங்க, குளிக்க முடியுமா? நீ வரையா எப்படி குளிக்கிற? நியாயத்தை சொல்லு. சரி உங்ககிட்ட பேச
போறேன் பாட்டி, குளிக்க வரணும்னு சொன்னாப்ல. எப்ப நான் பேர எட்டையா அந்த போறேன் நீ குளிப்பான்னு சொன்னேன். அது இல்லைன்னா தப்பு.
இதுல நீ என்ன பஞ்சாயத்து பண்ணு நாட்டாம?
நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இருங்க
நாட்டாம.
ஏன்பா என் வீட்டு காசு எடுத்து நீ ஏன்பா
இரு நாட்டாம ஊரு
நாட்டாமா நாட்டாமா இல்ல அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாட்டாமா எங்க காசு எடுத்தனியா?
நாட்டாம முன்னால எதுனாலும் பேச சும்மா நம்ம நம்ம இப்ப உனக்கும் எனக்கும் ஒரு பேச்சுவார்த்தை இருக்கலாம். ஒரு நாட்டாம ஒரு நாட்டாம வந்துக்கிறாருன்னா அந்த நாட்டாமுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த நாட்டாமுக்கு நீ சொல்லு. நாட்டாம
என் காசு ஊந்து போச்சு கீழே
அவங்க காசுன்றாங்க, அது உன் காசா?
நைனா இப்ப நீ வர நீ நிக்கிறேன்னு வச்சுக்க, காசு நான் இங்க இருந்து எடுக்கிறேன், உன் காசு ஆயிடுமா?
எத்தனை நாள் இதுல சுத்தி வச்சு
ஆ தற்சமயம் ஐயோ அவங்க வந்து
அது சமயம்
அதான் மாமா முந்தால முடிச்சு வச்சா ஊந்து போச்சு. இவரு பின்னாலே வந்து எடுத்துட்டாரு அந்த காசை.
முந்தானி முடிச்சு முந்தானி முடிச்சுன்னு பாக்கியராஜ் நடிச்ச படத்தையே சொல்லி இருக்கிறாங்க.
அந்த காசு என் காசுனா
அவன் போய் சொல்றான்.
உன் காசு சொல்றியா?
ஏன் காசுன்றேன், இவங்க என்னன்றாங்க? அதுக்கு தான் நானும் சொல்றேன் நீயும் சொல்றேன், ஆளுக்கு ஐநூறு ஐநூறு.
அவங்க காசு ஒண்ணும் வேணாம்.
ஆ
நீ கல்பனம் வாங்கி கோயிலில் கொளுத்துருங்க.
ஆ
அது உன் காசு நீ சொல்லிட்டான், அதுவும் காசுன்னு சொல்லிவிடு. பொதுவா அது அந்த தெய்வம் யாருக்கு போதா காசு நீ ஆளுக்கு ஐநூறு பிரிக்க தேவையில்ல.
ஆ பிரிக்க தேவையில்ல. கேட்டுங்க பாட்டி, பிரிக்க தேவையில்ல. நாட்டாமனா கரெக்டா சொல்லுவாரு. கல்புரம் அமைஞ்சா கமிச்ச கல்புரம் அமைஞ்சா எனக்கு சொந்தம்.
கல்பனம் அனுப்பிச்சுடு, கையால் அனுப்பிச்சிடணும்.
ஆ
அதுவா நீ.
ஏம்பா எனக்கு அந்த காசை வேணும் இல்ல, நீ அமுச்சிட்டு எடுத்து போ.
ஆ பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஒண்ணா.
சரி பாட்டி, நான் உனக்கு நான் உனக்கு கொடுக்குறா வா, எதுனாலும் பேசி தீர்த்துப்போம் வா. இப்ப பாட்டி உன் காசு நீ வந்து ஒரு நியாயத்தை சொல்லிட்ட, இப்ப என் காசுன்றது ஒரு நியாயத்தை சொல்லிட்டேன். இப்ப நடுவுல அவர் வந்தாருன்னா அவருக்கு ஷேர் கேட்பாரா இல்லையா?
தருவானா தரமாட்டானா? அப்படியே ஆட்டைய கட்டிய போட்டுருவானோ?